ஹலோ மக்களே, இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ இன்னும் ஒரு 3 மணி நேரத்தில் வந்து newyear பிறக்க போகுது. அதாவது புது வருடம் பிறக்க போகுது. 2024லேருந்து 2025 நம்ம கடந்து போக போகிறோம். ஸோ அதுக்கான செலப்ரேஷன்லாம் எங்கள் வீட்டில் போயிட்டுருக்கு. ஆல்ரெடி நாங்கள் எல்லாம் குளிச்சு ஃப்ரெஷ் ஆயாச்சு. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாசலில் கோலம் போடுறது. எப்போவுமே வந்து எங்களுக்கு ஒரு பழக்கம் இருக்குது. நாங்கள் நைட்டில் தான் வந்து கோயிலுக்கு போவோம். நைட் மாதம் மட்டும்தான். கிறிஸ்மஸ்ஸு, newyear, Easter அப்படின்னு சொல்லிட்டு நைட்டில் தான் வந்து மாசுக்கு போவோம். அது எப்போவுமே வந்து நாங்கள் அப்படி தான் வழக்கமாக ஃபாலோ பண்ணுறது. ஸோ அதனால இப்போ நைட்டே வந்து கோலம் போட்டுருவோம். என்னோடய சிஸ்டர் வந்து போட்டுட்ருக்காங்க ஆல்ரெடி. எனக்கு வந்து கோலம் போட தெரியாது, அவங்க நல்லா போடுவாங்க என்னை விட. அதனால் கோலம் போட்டுட்ருக்காங்க. அந்த கோலத்துக்கு நாங்கள் வந்து கலர் அடிக்க போகிறோம். எனக்கு கலர் அடிக்க மட்டும் தான் தெரியும். அவங்க இப்போ கோலம் போட்டுட்ருக்காங்க. அவங்கள வந்து வீடியோவில் காமிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ அதனால் பாருங்கள், காமிக்க தெரியுதுங்களா? குண்டாலாம் தெரியும். நாங்கள் வந்து கோலமாக வாங்கி வச்சுருக்குது. பேக் கேமரா காமிக்கிறேன். இருக்குது பார்த்தீங்களா? வேறு லெவலில் இருக்குல்ல? ஓகே, இது ஃபுல்லாக ஆமாம் நல்லா இருக்குது சீரியஸாகவே. எனக்கு இந்த அளவுலாம் போட தெரியாது. இதை விட கொஞ்சம் நல்லா போடுவேன் நான், சூப்பராக போடுவேன். இருந்தாலும் நான் போடும்போது நீ போட்டேனாக்கா என் கோலத்தை விட உன் கோலம் கொஞ்சம் அழகு கம்மியாயிடுமேன்னு சொல்லிட்டு நான் போடலை. ஓகே, இருந்தாலும் பரவாயில்ல, வாழ்த்துக்கள், போடுங்க. நாங்கள் வந்து கலர் கொடுத்துக்கிட்டே வரோம். இதுக்கு நாங்கள் வந்து கலர் கொடுக்குறது எங்களோட வேலை. முன்னாடியே சொல்லாமல் நான் ரொம்பவே சூப்பராக போடுவேன் கோலம். ஆனால் என்ன பண்ணுறது, இப்போ போடுறதுக்கு கொஞ்சம் கூச்சமாக இருக்குது. அதனால் அடுத்த முறை நெக்ஸ்ட் முறை நான் வந்து ட்ரை பண்ணுறேன். அங்கே எங்கள் பாட்டி வந்து இப்போ தான் சாப்பிட்டுட்டு இது பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகே, அப்புறம் கோலத்தை போட்டுட்டு நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா, கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு அப்புறம் புது ட்ரெஸ் போட்டுட்டு கோயிலுக்கு போயிடுவோம். கண்டிப்பாக ஷார்ப்பாக வந்து ஒரு 11:30க்கெலாம் வந்து கோயிலில் வந்து மாசம் ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் என்ன, அப்படியே ஒரு 1:30 மணி 2 மணிக்கு வீட்டுக்கு வருவோம். வீட்டுக்கு வந்துட்டு எப்போவும் வந்து கேக் வெட்டி சாப்பிட்றது வழக்கம். கேக் வெட்டி சாப்பிட்டு காஃபி குடிச்சிட்டு அப்படியே உட்காந்து கொஞ்ச நேரம் கதை பேசிட்டு நாங்கள் அப்படியே என்ன பண்ணுவோம்னா தூங்கிடுவோம். மறுநாள் அப்புறம் என்ன, வழக்கம் போல் நான்வெஜ்ஜு, அப்புறம் ஒரே தடபுடலான ஒரு சாப்பாடு, ஒரு அமர்க்களம், ஒரு சிரிப்பு, சந்தோஷம். இப்படி தான் எங்களுடைய திருவிழா நாட்கள், ஃபெஸ்டிவல் நாட்கள்லாம் கழிஞ்சு போகும். ஸோ இப்போ இந்த கோல விழாவை வந்து நான் உங்களுக்கு முடிச்சுட்டு காமிக்கிறேன். அனைவருக்கும் ஹாப்பி newyear. எல்லாருக்கும் ஹாப்பி newyear. இந்த புது வருஷத்தை நாம் சந்தோஷமான ஒரு சிந்தனையோட, சந்தோஷமான ஒரு தருணங்களோட நம்ம ஃபேஸ் பண்ண போகிறோம். எல்லாரும் வந்து என்ஜாய் பண்ணுங்கள், ஹாப்பியாக இருங்க. One more again happy new year. Bye.